விஜய் டிவியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி இன்னும் ஒரு சில மாதத்தில் தொடங்க போகிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான போட்டியாளர் தேர்வு தான் இப்போதைக்கு நடந்துட்டு வருது. அதுலேயுமே கடந்த சீசனில் டைட்டில் வின்னரான அர்ச்சனாவோட காதலருமே இந்த சீசனில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் எயிட்டோட நிகழ்ச்சியிலேருந்து kamal haasan விலகிட்டாங்க இல்லையா, அவருக்கு பதிலாக விஜய் சேதுபதி அவங்க தான் தொகுத்து வழங்குறதாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மக்களும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த சீசனோட போட்டியாளர்கள்லாம் யார் அப்படின்றத தேர்வு செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போது பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகர் Arun இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனில் டைட்டில் வின்னர் ஆனாங்க இல்லையா அர்ச்சனா, அவங்களோட காதலர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இவங்க பாரதி கண்ணம்மா மட்டும் இல்லைங்க, மேயாதமான் இன்னும் ஒரு சில படங்களில் கூட இவங்க நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட பேரை அர்ச்சனாவே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. Arun மட்டும் இல்லைங்க, அஸ்வின், விஜய் டிவி ஜாக்லின் இவங்களும் கூட இதில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் கூட ஒரு சில நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இவங்க மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் நிறைய சினிமா நட்சத்திரங்களும் உள்ளே வர போகிறாங்களாம். அதுக்கப்புறம் டிவி சீரியல் ஆர்டிஸ்ட்டுமே கூட நிறைய வரப்போகிறாங்க. சோஷியல் மீடியா, அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் ஒருத்தர், சிங்கரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் இருக்கிற எல்லா கலவையும் கொண்டுட்டு வந்து இந்த சீசன்லேயும் கொடுக்க போகிறாங்களாம். வேறு யாரெல்லாம் இந்த சீசனில் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க.